அன்பான வீவர்ஸ், ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. பாதாம் பருப்பு புரோட்டீன் சத்து, கால்சியம் சத்து, வைட்டமின் சத்து, எல்லா சத்துக்களும் நிறைந்த நல்ல ஒரு உணவுப் பொருள். இதை வந்து பிள்ளைங்களுக்கெல்லாம் டெய்லி நம் பெரியவங்களாம் சின்னவங்க வரைக்கும் ஒரு நாளைக்கு 5 பருப்பு சாப்பிட்டாக்கா நமக்கு தேவையான சத்துக்கள் பூரா கிடைக்கும். ஆனால் பிள்ளைங்கள்லாம் சாப்பிடவே மாட்டேன்ட்டாங்க. நான் என்ன பண்ணேன், கொக்கோ மிட்டாய் செஞ்சு கொடுத்தேன்னா உடனே காலியாயிடுச்சு, எல்லோரும் விறுவிறுன்னு சாப்பிட்டாங்க. அந்த கொக்கோ மிட்டாயை உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன், பார்க்கலாம் வாங்க நம்ம கிச்சனுக்கு. இந்த பாதாம் பருப்பில் ஒரு 350 கிராம் அளவுக்கு இதில் பாதாம் பருப்பு இருந்துச்சு. இந்த கப்புலேயே உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இது வந்து ஒரு கப்பளவு இருக்குது. இது வந்து 350 கிராம் இருந்துச்சு. நான் நிறுத்து பார்த்தேன், 350 கிராம் இருந்துச்சு. இதுக்கு அதே அளவு 350 கிராம் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். இது மண் இல்லாத வெல்லம், அதை வந்து தூள் பண்ணி வச்சுருக்கேன். இதை அப்படியே சேர்த்து கொக்கோ மிட்டாய் செய்யலாம். பாதாம் பருப்பை இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துருவோம். இதை தொடர்ச்சி அரைக்காமல் பல்ஸ் மோடில் விட்டு விட்டு கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். நைஸாகவும் அரைக்கக்கூடாது, ரொம்ப கரகரப்பாகவும் இருக்கக்கூடாது, மீடியமாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. இதை அந்த கப்பில் மாற்றி எடுத்துக்கிறோம். 3 ஏலக்காயை தூள் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். ஏலக்காய் தூளை மிக்ஸ் பண்ணியாச்சு. ஏலக்காயை பாதாம் பருப்போடு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம், தூள் பண்ணியும் போட்டுக்கலாம், எப்படி வேணால் செஞ்சுக்கலாம். அது இருக்கட்டும். இப்போ வந்து இந்த பாத்திரத்தை எடுத்துருக்கிறேன். இதில் இந்த வெல்லத்தை சேர்த்துடலாம். இது மண் இல்லாத வெல்லம், அதனால் அப்படியே எடுத்துக்கலாம். அதிகம் தண்ணி வேணாம், சும்மா லேசாக கொஞ்சோண்டு சேர்த்தா போதும். இந்த அளவு போதும். இதை அடுப்பில் வச்சு காய்ச்சும். அடுப்பில் வச்சு மீடியமான ஃப்ளேமில் கிண்டிக்கிட்டே இருக்கலாம். கொஞ்ச நேரத்தில் பதம் வந்துடும். பதம் வந்தோடனே பருப்பை சேர்த்துருவோம்.
ஆமா, எங்களுக்கு பாதாம் பருப்புல கொக்கோ மிட்டாய் செஞ்சு தரீங்களா?
ஆமாடா கண்ணு, நீங்கள் தான் பாதாம் பருப்பை சும்மா சாப்பிட மாட்டேங்கிறீல்ல, அதுக்கு தான் அன்றைக்கி கொக்கோ மிட்டாய் செஞ்சு விறுவிறுன்னு சாப்பிட்டீங்கல்ல, அதுக்காக தான் இன்றைக்கி கொக்கோ மிட்டாய் செய்கிறேன்.
ம்.
இப்போ சாப்பிட்றீங்கல்ல,
எனக்கு கொக்கோ மிட்டாய்னா பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்குமா? சரிம்மா, உங்களுக்கு தாண்டா செய்கிறேன். இப்போ பாகு எந்த அளவுக்கு பதம் வந்திருக்குன்னு பார்க்கலாம். இந்த தண்ணியில் கொஞ்சம் எடுத்து விடலாம். இப்போ எடுத்து பார்ப்போம். இப்போ எடுத்து பார்க்கும்போது உருளுதுல, இந்த மாதிரி உருண்டா இதுதான் அதிரசத்துக்கு நம்ம அதிரசம் செய்கிறீங்களா அதுக்குள்ளே பதம் இது. இந்த இப்படி கையில் உருண்டை உருட்டு வந்து அதிரசத்துக்குள்ளே பதம். இந்த கொக்கோ மிட்டாய்க்கு கொஞ்சம் கம்பி மாதிரி உடையணும். அந்த பக்குவத்துக்கு இன்னும் கொஞ்சம் பதம் வரணும். இந்த பதம் மட்டும் ரொம்ப நம்ம பக்குவமாக எடுக்கணும். அப்போ தான் நமக்கு சரியான பக்குவத்துக்கு வரும். இப்போ கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து கொஞ்சம் விட்டு பார்ப்போம்.
இப்போ உடையுது, உடையுதுல கம்பி மாதிரி. இதுதான் சரியான பக்குவம். இப்போ நம்ம பாதாம் பருப்பு பவுடரை சேர்த்துடலாம்.
459 ஆச்சாமா?
என்னம்மா
459 ஆச்சு.
459 ஆயிடுச்சா? சரிடா கண்ணு. இப்போ என்ன செய்ய போறிய? ஃப்ளேமை ரொம்ப மீடியமாகவே இருக்கட்டும், அப்படியே வச்சுக்கிட்டு திரட்டி எடுத்துரும். என்னம்மா டக்குன்னு இந்த கொக்கோ மிட்டாய் ரெடி ஆகிட்டே இருக்குடா கண்ணு. இந்த அவ்வளோதான், இன்னும் கொஞ்ச நேரம் தான் சரியாக வந்துடும். ஆறுன பிறகு சாப்பிடுவோம். இந்த இன்னும் கொஞ்சம் பெரட்டி எடுக்கிறது தானே, உங்களுக்கு தானே செய்கிறேன்.
நீங்க கூட செஞ்சீங்க ஒரு நாள்.
அன்றைக்கி செஞ்சு தந்தேன்ல, அதான் என்ன திரும்ப செய்கிறேன். நீங்கள் தான் சாப்பிட்டீங்கல்ல, நல்லா இருக்குன்னு சாப்பிட்டீங்கல்ல, அதான் செஞ்சுட்டு அதான் திரும்ப வீடியோவும் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்கிறேன்.
இருக்கும். மறுபடியும் பண்ணி பார்க்கறதுக்கான வீடியோவா?
ஆமாம், அன்றைக்கி நம்ம வீட்டுக்கு செஞ்சோம். இப்போ வந்து எல்லோரும் செஞ்சு சாப்பிடுவாங்களே இதே மாதிரி, அதுக்கு தான் வீடியோ எடுக்கலான்னு சொல்லிட்டு. மிட்டாய் எல்லாம் ஒன்றா திரண்டு உருண்டு வந்துருச்சு, பால் மாதிரி உருண்டு வந்துருச்சு, சரியான பக்குவத்துக்கு வந்துருச்சு. இதை அப்படியே எடுத்து தட்டில் போட்டு கொஞ்சம் ஆற விட்டு பீஸ் போடுவோம். இந்த ஒரு பிளேட்டை கவுத்தி போட்டு வச்சுருக்கேன், அதில் சேர்த்துருவோம். லேசாக வளர்த்து விட்ருவோம். பிளேட்லேயும் லேசாக நெய் தடவி வச்சுருக்கேன். வளர்க்குறது கட்டையிலையும் நெய் தடவி இருக்கேன் லேசாக. அப்போ தான் நமக்கு ஒட்டாமல் வரும். முடிஞ்ச வரைக்கும் தின்னாக வளர்த்துருவோம். பிளேட்டோட அகலத்துக்கு வளர்த்து எடுத்துட்டேன். இதை கொஞ்சம் லேசாக தான் ஆறி இருக்குது, அதோடய பீஸ் போட்டுடலாம். ஆறினாக்கா பீஸ் போட முடியாது. இப்போ கட் பண்ணி வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் கழித்து எடுத்து சாப்பிட்லாம். ஒரு பக்கம் கோடு போட்டாச்சு. இப்போ திருப்பி இந்த பக்கம் போடுவோம். இப்போவுமே லேசாக கழண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு பார்க்கலாம். பாதாம் பருப்பு கொக்கா மிட்டாய் ஆறிடுச்சு. ஓரங்களையெல்லாம் என் பேரன் எடுத்து சாப்பிட்டாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். வாசம் கமகமான்னு இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் ஆறணும், எடுத்து பார்க்கலாம். இந்த இப்போ தான் கழண்டு வருது.
இதே மாதிரி நல்ல ருசியாக இருக்கும். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஆறினா தான் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இன்னும் கொஞ்சம் ஆறணும், கொஞ்சம் லேஸ் சூடு நிற்கிது. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். வீட்டில் எல்லா பிள்ளைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு இதை எடுத்து ஆறின பிறகு எடுத்து கண்டெய்னரில் போட்டு வச்சு நம்ம பிள்ளைங்களுக்கு ஒரு நாளைக்கு 1 2ன்னு எடுத்து கொடுக்கலாம். பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ஒரு பேர பிள்ளைங்களுக்கு வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்கும் கொடுத்து பாருங்கள். எல்லாருக்கும் பிடிக்கும். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இறைவன் நாடினால் இன்னொரு புது வகை உணவோடு சந்திக்கிறேன். நன்றி.